கடலும் நிலமும் காடும் மலையும் கனவும் நனவும் உண்டன்றோ. உடலும் உயிரும் உவப்பும் துயரும் உணவும் மருந்தும் உண்டன்றோ. திடமோ மெலிவோ தெருவோ மிடியோ செருக்கோ பணிவோ உண்டன்றோ. இடமும் வலமும் இரவும் பகலும் இருமை உலகில் பண்பன்றோ. இடமும் வலமும் இரவும் பகலும் இருமை உலகில் பண்பன்றோ. இருமை உலகின் பண்பன்றோ. செம்மை கருமை சேய்மை அன்பை தீமை நன்மை உண்டன்றோ. செம்பை கருமை சேய்மை அண்மை தீமை நன்மை உண்டன்றோ. வெம்மை தன்மை வெறுமை முழுமை மிகையும் குறைவும் உண்டன்றோ. வெம்மை தன்மை வெறுமை முழுமை மிகையும் குறைவும் உண்டன்றோ. மெய்மை பொய்மை மேன்மை கீழ்மை மெய்மை பொய்மை மேன்மை கீழ்மை மென்மை வன்மை உண்டன்றோ. மெய்மை பொய்மை மேன்மை கீழ்மை மென்மை வன்மை உண்டன்றோ. இம்மை மறுமை இளமை முதுமை இருமை உலகின் பண்பன்றோ. இம்மை மறுமை இளமை முதுமை இருமை உலகின் பண்பன்றோ. இருமை உலகில் பண்பன்றோ. இருமை உலகில் பண்பன்றோ.